ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், எல்லோரும் நல்லா இருப்பீங்க, சந்தோஷமாக இருக்கணும். நான் அல்லாஹ்கிட்ட துவா பண்ணுறவங்களுக்காக நீங்களும் எங்களுக்காக துவா பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம ஒவ்வொரு முக்கியமான ஒரு துவாவை தான் பார்க்க போகிறோம். ரப்பனா அஃப்ரிக் அலைனா சப்ரம் வசபித் அஹ்தாமனா வங்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இதனுடைய பொருள் வந்து, எங்கள் இறைவா, எங்கள் மீது பொறுமையை பொழிவாயாக, எங்கள் பாதங்களை உறுதிப்படுத்துவாயாக, நிராகரிப்பாளர்களுக்கான இக்கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு உதவி செய்வாயாக. இந்த துவா ஓதி வருபவர்களுக்கு அல்லாஹ் எந்த சூழ்நிலையிலும் பொறுமையை வழங்குகின்றான், கோபத்தை இழக்க செய்கின்றான். பல உறவுகள் இன்று கோபத்தினால் நம் வாழ்வில் மறைந்து போகின்றார்கள். கோபம் ஷைத்தானின் ஆயுதம். அவனே மனிதர்களை கோபத்தை கொண்டு ஆட்டி படைக்கின்றான். இந்த துவாவினால் அல்லாஹ் அந்த கோபம் என்னும் ஷைத்தானிடம் இருந்து பாதுகாவல் புரிந்து நம் வாழ்வை சிறப்பாக்கி தருவானாக. இன்னும் நிராகரிப்பாளர்களுக்காக எதிராக நமக்கு உதவி புரிவானாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் தௌஃபிக் என்னும் நல்லருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.